ஹலோ கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம சேனலோட ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ண போகிறோம். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலோட பேனரில் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தோம். என்ன அப்படின்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸை வந்து நான் வந்து கோவாவில் கூட்டிட்டு வந்து வச்சு பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்குண்டான ஒரு சின்ன முயற்சி தான் இந்த பிளானிங் வந்து. இதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இது வந்து நம்ம சொல்கிற மாதிரி இந்த நிறைய சேனலில் வந்து கிவ் அவே கொடுக்குறாங்க, மொபைல் வாட்ச் அந்த மாதிரி வந்து கிவ் அவே கொடுக்குறாங்க. அதே டைப் தான். ஸோ நம்ம கிவ் அவேக்கு பதிலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ட்ரிப் வந்து அரேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வந்து பிளான் பண்ணியிருக்கிறோம். அதுக்காக வந்து என்ன பண்ணணும், இப்போ வந்து நான் பொதுவாக வந்து வீடியோஸ் வந்து போடும்போது எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கேன். நீங்களும் நிறைய பண்ணியிருக்கீங்க. பட் இருந்தாலுமே வந்து அந்த சப்போர்ட்டை நான் எல்லாரும் கூடயும் ஷேர் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பிளானிங் வந்து. இதில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து ஃப்ரீயாக வந்து கோவாவை சுற்றி பார்க்கலாம். அதுக்கு உண்டான எல்லாமே வந்து நம்ம சேனல்லேருந்து நம்மளே வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். லைக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த இடத்துல இருந்து நீங்கள் வந்தாலும் சரி, உங்களுக்கு உண்டான அப் அண்ட் டவுன் ட்ரெயின், ஓகேங்களா, up and down train ticket plus வந்து இங்கே ஸ்டே பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து பீச் பக்கத்தில் இங்கேயே ஸ்டே பண்ணுறதுக்கு ரூமு, ப்ளஸ் வந்து நீங்கள் அவுட்டிங் போகிறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பைக்கு, இந்த மாதிரி இன்னும் நிறைய இருக்குது. இந்த மாதிரி வந்து எல்லாமே வந்து நம்ம சேனல்ல இருந்து நம்மளே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். Syed Goa Vlogs இந்த சேனல். இதுக்கு வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம சேனல் இந்த வீடியோ இருக்கு பார்த்தீங்களா, பர்டிகுலர்லி நான் இந்த வீடியோ பேசிட்டு இருக்கேன். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்க. நீங்கள் எத்தனை பேருக்கு வேணாலும் ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணிட்டு அவங்கள வந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ண சொல்லுங்க. ஐ மீன் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி அதோட ஸ்கிரீன்ஷாட் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நான் இந்த வீடியோவில் வந்து WhatsApp number கொடுக்குறேன், என்னுடைய WhatsApp number கொடுக்குறேன். என்னுடைய WhatsApp நம்பர்ல வந்து அந்த ஸ்கிரீன்ஷாட்டை நீங்கள் அனுப்பணும். இது வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரெண்டு பேர் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸு, கப்புள்ஸு, பிரதர்ஸு, சிஸ்டர்ஸு எப்படி வேணா இருக்கலாம். ரெண்டு பேராக சேர்ந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ சிங்கிளாக வந்து வர முடியாது. நம்ம சிங்கிளாக வேற வேற ஆளை சூஸ் பண்ணும் போதும் உங்களுக்கு வந்து உடனடியாக கப்புள் ஆகுறதுக்கும் நல்லா இருக்காது. ஸோ ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு இதை வந்து பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, மினிமம் ஒரு 10 பேருக்காவது இந்த வீடியோ வந்து நீங்கள் ஷேர் பண்ணி அவங்கள்ட்ட வந்து ஸ்க்ரீன்ஷாட் வாங்கிக்கோங்க. அந்த 10 ஸ்க்ரீன்ஷாட்டையும் வந்து நம்மளுடைய WhatsApp நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க. ஒன்று. செகண்ட் வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, WhatsAppல சென்ட் பண்ணிட்டு உங்க நேம், ரெண்டு நேம், ஃப்ரெண்ட்ஸு நீங்கள் யார் இருக்கீங்களோ உங்களுடைய ரெண்டு பேரோட நேமு, உங்க கான்டாக்ட் நம்பர் அதையுமே வந்து போட்டு நீங்கள் வந்து WhatsApp பண்ணிடுங்க. WhatsApp பண்ணதுக்கு அப்புறம் நம்மளுடைய வீடியோ கமெண்ட் செக்ஷன்ல போயிட்டு, ப்ரோ நான் வந்து WhatsApp பண்ணியிருக்கிறேன், இல்லைன்னா நான் வந்து மெசேஜ் பண்ணியிருக்கிறேன், அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்து நீங்கள் அதில் வந்து போட்டு விட்டுருங்க. எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக நான் வந்து செக் பண்ணிட்டு நானே உங்களுக்கு வந்து நான் கால் பண்ணி பேசுவேன். இதோடைய போலிங், அதாவது இதோடைய டைமிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வீடியோ நான் என்னைக்கு வந்து அப்லோட் பண்ணுறேனோ அன்னையிலேருந்து 30 நாள் டைம் எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த வீடியோ வந்து எத்தனை பேருக்கு ரீச் ஆகும் அப்படின்றது வந்து தெரியல. ஸோ அதுக்காக ஒரு 30 நாள் டைம் எடுத்துக்கலாம். இந்த 30 நாளில் எத்தனை பேர் வந்து நீங்கள் ரெண்டு ரெண்டு பேரா, முதல்ல சொன்ன மாதிரி ரெண்டு ரெண்டு பேரா எத்தனை பேர் வந்து நீங்கள் WhatsApp பண்ணியிருக்கீங்களோ அவங்க எல்லாருடைய நேமையும் லைவா அதையுமே வந்து நம்ம ஒரு வீடியோவாக கொடுத்துடலாம், ப்ராப்ளம் இல்லை. லைவா வந்து அவங்களுடைய நேம் எல்லாத்தையுமே எழுதி அதை வந்து குலுக்கல் முறையில் 30 நாளைக்கு அப்புறம் வர்ற நேம் வந்து இதில் சேர்க்க மாட்டோம், அடுத்ததுல நம்ம வந்து சேர்க்கறதுக்கு முயற்சி பண்ணலாம். இது வந்து ஃபர்ஸ்ட் நம்ம சேனல்ல இருந்து பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இப்போ வந்து நம்ம ஒரு டீம் தான் நம்ம சூஸ் பண்ண போகிறோம். இந்த 30 நாளில் எவ்வளோ WhatsApp message வந்திருக்குதோ அது எல்லாமே நம்ம பேப்பரில் எழுதி குலுக்கல் முறையில், அதுவும் லைவா, லைவ் மீன்ஸ் எடிட்டிங் எதுவுமே பண்ணாமல் ஒரு வீடியோவில் வந்து நம்ம அதை எடுத்து யாரோட நேம் வருதோ அவங்களுடைய எப்போ அவங்களுக்கு வந்து வர முடியுமோ அவங்களுடைய கன்வீனியன்ஸை பொறுத்து நம்ம வந்து அவங்கள்ட்ட கேட்டு பர்சனலாக பேசி உங்களை நான் வந்து கோவாக்கு வந்து வர வைக்கலாம். இது வந்து என்னோட முயற்சி. உங்களுக்கு வந்து இது பிடிச்சிருந்தா கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. இல்லை உங்களுக்கு வந்து இது பெரிய விஷயம் இல்லை, கோவா கூட்டு போகிறேன்னு சொல்கிற அதெல்லாம் பெரிய விஷயம் நினைச்சீங்கன்னா யாருக்கு தேவைப்படும் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து தயவு செஞ்சு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபர்ஸ்ட் டைம் ஒரு சின்ன முயற்சி, அதனால தான் நான் வந்து ஒரு டீம் வந்து சூஸ் பண்ணுறேன். அதுலேயும் வந்து 2 பேர் மட்டும்தான். அடுத்தடுத்த லெவலில் வந்து நம்ம வந்து டோட்டலாக ஒரு ஃபேமிலி 5 பேர் 10 பேர் அந்த மாதிரி வந்து வேற லெவலில் வந்து நம்ம வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ நீங்கள் கோவாக்கு வரும்போது நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு நியர்பை 10 வருஷமா நான் இங்கே தான் இருக்கிறேன். நான் மற்றது எல்லாமே உங்களுக்கு நான் அப்புறம் வந்து பர்சனலாக பேசுவேன். ஸோ உங்களுக்கு எந்த ப்ராப்ளமுமே இங்கே இருக்காது. சேஃபு செக்யூராக நீங்கள் வந்து வருவீங்க, ஃபுல்லாக சுற்றி பார்ப்பீங்க. ஒரு நாள் சவுத் கோவா, ஒரு நாள் நார்த் கோவா, நல்லபடியாக சுற்றி பார்ப்பீங்க. நல்லபடியாக ட்ரெயின் ஏறி உங்கள் ஊருக்கு வந்து போவீங்க. அதில் உங்களுக்கு எந்த விதமான இதுவும் இருக்காது. நம்ம சேனல்லேருந்து நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணுறோம். ஸோ இது பிடிச்சிருந்துன்னா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. கோவா வரணும், கோவா பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து தனிப்பட்ட முறையில் என்னுடைய விருப்பத்தின்படி நம்மளுக்கு சப்ஸ்கிரைப் பண்றாங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நண்பர்கள், நம்ம ஃபேமிலி, நம்ம வந்து கண்டிப்பா அவங்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்றதுக்கான ஒரு முயற்சி தான். இதுக்கு நீங்க கொடுக்குற சப்போர்ட்டை வச்சு இன்னும் நம்ம வந்து பெரிய லெவல்ல பண்ணுவோம். Not only Goa, நிறைய இருக்கு. அடுத்தடுத்த வீடியோல அடுத்தடுத்த மாதிரி அப்டேட்ல வந்து நம்ம எல்லாத்தையும் பார்ப்போம். கண்டிப்பா வீடியோ அதிகமாக ஷேர் பண்ணுங்க. Thank you, bye bye. இதுல ஏதாவது வந்து நீங்க சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். ஆன் WhatsApp இல்லை கமெண்ட் செக்ஷன் இதெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. Syed Goa Vlogsக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய ஆஃபர்ஸ், நிறைய கிஃப்ட்டு, நிறைய விதமான இதெல்லாம் நம்ம ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். எல்லாமே வந்து உங்களை வந்து சேரும்.